தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதையை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி தாலுக்காவில் கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. மேல்மருவத்தூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் 5வது கிலோமீட்டரில் கீழ்கொடுங்காலூர் வரும். அதுலேருந்து ஒரு 7 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. 46 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. இது பஸ் ரூட்டு சைட்டெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம கீழ்கொடுங்காலூர் கூட்டுறது வெறும் 7 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. இந்த 46 சென்ட்டுக்கு வந்து சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 அடி வருங்க. இந்த 120 அடியை வந்து உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக வந்து 23 சென்ட் 23 சென்ட்டாக பிரித்து கொடுத்துடலாங்க. ஆளுக்கு 60 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பாக்ஸாக இருக்குது. புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. 120 அடி ஃப்ரண்டேஜுங்க. அந்த 23 சென்ட்டுக்கு 60 அடி ஃப்ரண்டேஜ் வரும். ரெண்டாவது 23 சென்ட்டுக்கு 60 அடி ஃப்ரண்டேஜ் வரும். கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் உங்களுக்கு 30 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் 80 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 120 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. ஒரு புஞ்ச இடங்க. அருமையான சைட்டுங்க. 120 அடி ஃப்ரண்டேஜ் வருது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விடைய விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. 46 சென்ட்டு ஒரு சென்ட் விலை 40,000ங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.